நம்ம மனநிலையில் மாற்றம் கொண்டு வந்துட்டு நீங்கள் என்ன வேணும்னு சிறப்பாக கேட்குறீங்களோ 100% இந்த பிரபஞ்சம் அற்புதமாக கொடுக்கும். நமக்கு கேட்கவும் தெரியல, மனசை சரியாக வச்சுருக்கவும் தெரியல. அந்த மீன் கடைக்கார மாதிரி அந்த வாசம் தான் எனக்கு சிறந்த வாசம் அப்படின்னு சொல்லி பல வருத்தங்களை வேதனைகளை கையில் பிடிச்சிட்டு உட்காந்துட்டே இருக்கிறோம். பாசிட்டிவாக செல்ஃப் டாக் பண்ணுங்கள். என்ன தேவையோ அதை பாசிட்டிவாக கேளுங்க. அந்த விஷயத்தை இறைவன்கிட்ட கொடுத்துடலாம். எப்படி இருக்கலாம்? கேள்வியாக இருங்க. என் பையனுக்கு, என் பையன் விஷயத்தில், பொண்ணு விஷயத்தில் எது நடந்தால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேனோ அப்போது உங்கள் மனநிலையில் மாற்றம் வந்துடும். அந்த மனநிலையில் மாற்றம் இருந்தால் தான் இந்த பிரபஞ்சம் கொடுக்கறத நீங்கள் அப்சர்வ் பண்ண முடியும். டெசிஷன் மேக்கிங் எடுங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கு முடிவு பண்ணுங்கள். பெரிய விஷயங்கள் ரொம்ப சூப்பராக நலமாக டெசிஷன் எடுக்கலாம். இவ்வளோ தாங்க கான்செப்ட். இந்த 5 பாயிண்ட்டை நீங்கள் செயல்படுத்திங்கன்னா நம்ம மனசில் ஒரு நல்ல மாற்றம் வரும். நல்ல மாற்றம் வந்தால் எந்தெந்த சூழ்நிலைகள், எந்தெந்த நல்ல சூழ்நிலைகள் நம்மளை சுற்றி வருதோ இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான தகவலை இந்த வீடியோவில் சிறப்பாக பார்க்கலாம். என்ன கண்டென்ட்டுனாங்க, இந்த இறைத்தன்மையோட அல்லது இந்த பிரபஞ்சத்தோட நம்ம ஏன் கனெக்ட் பண்ணோம், இல்லை எப்படி கனெக்ட் பண்ணோம், கனெக்ட் பண்ணால் என்ன நமக்கு நடக்கும் அப்படிங்கிறத விளக்கமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை கனெக்ட் பண்ணுறதுக்கு என்ன செயல்படுத்தணும் அப்படிங்கிற வழிமுறைகள், செல்ஃப் ப்ராக்டிஸும் நான் சொல்லியிருக்கேன். ஒரு 5 பாயிண்ட்டாக சொல்லியிருக்கேன். அற்புதமாக அதை செயல்படுத்துனீங்கன்னா நம்ம தேவைகள் எதுவாக இருந்தாலும் அற்புதமாக நடக்கும். ஓகேங்களா? இதை செயல்படுத்தும் போது உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா என்னுடைய WhatsApp number 9080274280 voice message கொடுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது அற்புதமாக உங்களோட பேசுகிறேன். பேசிட்டு நலமாக செயல்படுத்தலாம். வீடியோக்குள்ளே போகலாங்க. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன், நம்ம ஏன் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகணும் அப்படின்னு போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அந்த வீடியோவை டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் பண்ணியிருக்கேன். சிறப்பாக பார்த்தீங்கன்னா இன்னும் தெளிவு பெறலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு கதை சொல்லிடுறேன். அதாவது என்னென்னா, நமக்கு 1008 கேள்விகள் இருக்குது. நான் ஏன் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகணும், நான் ஏன் இறைத்தன்மையோட கனெக்ட் ஆகணும், அதனால் என்ன நன்மை, இல்லை இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்குமா, அந்த சந்தேகம் தான் நிறைய பேருக்கு இருக்குது. எப்படி சார் நம்ம கஷ்டப்பட்டு தான் உழைக்கணும், அப்போ தான் கிடைக்கும், பிரபஞ்சம் எப்படி சார் நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கேட்குறீங்க. இந்த வீடியோனுடைய முழு தொகுப்பே பார்த்தீங்கன்னா, பிரபஞ்சம் நமக்கு அள்ளி கொடுக்க தயாராக இருக்குது. நம்ம அதை கேட்ச் பண்ணுறதில்ல, பெறுவதற்கு நம்ம மனநிலை தயாராக இல்லை. அந்த மனநிலையில் என்ன மாற்றம் கொண்டு வரணுங்கிறது தான் இந்த வீடியோனோட முடியல ஒரு 5 பாயிண்ட்டாக சொல்லியிருக்கேன். அற்புதமாக செயல்படுத்துங்க, 200% ரிசல்ட் வரும். சிறப்பாக ஒரு கதையை பார்க்கலாங்க. ஒரு கிராமத்தில் ஒரு மீன் விற்கிற வியாபாரி இருக்கார். அவர் பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவார்னா, டெய்லி ஆற்றுலேருந்து மீன்லாம் பிடிச்சி ஒரு கூடையில் வச்சுட்டு ஒரு நகர்லேருந்து அடுத்த கிராமத்துக்கு போயிட்டு தெரு தெருவாக விற்றுக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுவார். அதே மாதிரி அன்றைக்கி காலையில் மீன்லாம் ஆற்றுலேருந்து பிடிக்கிறாரு. பிடிச்சி அந்த கூடையெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு ஒரு கிராமம் அடுத்த கிராமத்துக்கு போயிட்டு எல்லாமே விற்பனையெல்லாம் முடிச்சுட்டு ரிட்டன் வர்றாரு. ரிட்டன் வரும்போது ஒரு 7 மணி 8 மணி இரவாயிடுச்சு. அப்படியே வந்துட்டு இருக்கும்போது நல்ல மழை.
அவர் வீட்டுக்கு போகணுன்னா இன்னும் ஒரு 10 கிலோமீட்டர் நடந்து போகணும். என்ன செய்கிறதுன்னு தெரியல, இருட்டு, கரண்ட்டும் போயிடுச்சு, ரொம்ப மழை வந்துட்டுருக்குங்கன்னு ஒரு குடிசை வீடு இருக்குது. அந்த வீட்டில் வாசலில் போயிட்டு திண்ணை இருக்கும். அந்த வாசலில் கூடையை வச்சுக்கிட்டு அப்படியே மழைக்காக நின்றுட்டுருக்கார். அந்த நேரத்தில் அந்த குடிசையோட முதலாளி கதவை திறந்து வெளியில் வர்றார். என்னப்பா மழையில் நனைஞ்சிட்ருக்கீங்க, உள்ளே வாங்க அப்படிங்கிறாரு. இல்லைங்கய்யா, நான் அந்த கிராமத்துக்கு போகணும், இன்னும் ஒரு 10 கிலோமீட்டர் இருக்குது, மழை நின்னா நான் போயிடலான்ட்டு இருக்கேங்கய்யா அப்படின்னா. ஏன்ப்பா இதுக்காக பண்ணுற, நீ வாங்க, இங்கே இன்றைக்கி தங்கிட்டு இருக்குங்க, எப்போ மழை நிற்கிதோ அப்போ கிளம்புங்க, இல்லை காலையில் கூட நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அந்த நபர் சொல்கிறாரு. அந்த கூரை குடிசையின் ஓனர் சொன்ன உடனே இவரும் மழை நிற்கிற மாதிரி இல்லையேன்ட்டு, சரிங்க ஐயா நான் உள்ளே வந்து படுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கூடையை அந்த வாசல்லே வச்சுட்டார். அந்த மீன் கூடையை அந்த திண்ணையில் வச்சுட்டு உள்ளே போய் படுக்கிறார். ரெண்டு பேரும் படுத்துட்டாங்க. படுத்துகிட்டே இருக்கும்பொழுது அவருக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு விதமான வாசனை வருது. ஏன்னா அந்த ஓட்டு வீடு, அந்த கூரை வீட்டுக்கார் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான பூக்கள் வியாபாரம் அவர் செய்கிறார். பலவிதமான பூக்களை வாங்கி பேக்கெட் பண்ணி அதை கட்டி அதை வந்து சேல் பண்ணுறாரு. அதனால் பார்த்திங்கன்னா பலவிதமான பூக்களின் நறுமணங்கள் அப்படியே இவரை சுற்றி வருது. இவருக்கு தூக்கமே வரல. ரோஜா பூ வாசனை வருது, மல்லிப்பூ வாசனை வருது, தாளம்பூ வாசனை வருது. இந்த மாதிரி பலவிதமான பூக்களினுடைய நறுமணம் அவரை சுற்றி அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கிறதுனால இவருக்கு தூக்கம் வரல. மீன்காருக்கு திரும்பி திரும்பி படுக்கிறார். என்னடா நமக்கு தூக்கம் வரலன்னு போயிட்டு வெளியில் போயிட்டு அந்த மீன் கூடை எடுத்துகிட்டு வந்து தன் தலைக்கு பக்கத்தில் வச்சுட்டு அந்த மீனோட வாசத்தை இருந்தால் தான் அவருக்கு தூக்கம் வரும் அப்படிங்கிற மனநிலையில் வச்சுக்கிட்டு அந்த மீன் கூடையை பக்கத்தில் வச்சுக்கிட்டே தூங்கிட்டார். இந்த கதையினுடைய அர்த்தம் புரியுதா? அதாவதுங்க, இந்த இயற்கை அல்லது இந்த இறைத்தன்மை அல்லது இந்த பிரபஞ்சம் நமக்கு ஒரு நல்ல விஷயத்தை அந்த கதையில் பண்ண மாதிரி அந்த பலவிதமான நறுமணங்களை ஒரு பூவின் மூலமாக நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸே கொடுக்குது. நமக்கு அது பிடிக்கல. அந்த பூவினுடைய நறுமணம் நமக்கு பிடிக்கல. ஏன் பிடிக்கல? நம்ம ஆல்ரெடி அந்த மீன் அந்த வாசம்தான் நமக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்ம பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். வாழ்க்கையில் இதே மாதிரி தான் எல்லா பிரச்சனைகள், நமக்கு வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள், மன உளைச்சல்கள் நம்ம கூட இருக்கிறவங்கனாலேயோ இல்லை ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்கனாலேயோ நம்ம உறவு முறையால் நடந்திருக்கோம். அதை விட்டுட்டா இந்த பிரபஞ்சம் பல நறுமணங்களை கொடுத்த மாதிரி நல்ல விஷயங்கள் நமக்கு முன்னால் ஓடும். நம்ம கேட்ச் பண்ணிக்கிறது இல்லை. ஏன்னா அந்த பிரச்சனையை பற்றியே நினச்சிட்டு இருக்கிறது. அந்த மீன்கார் எப்படி அந்த மீன் கூட இருந்தால் தான் தூங்குவேன் அப்படிங்கிற சொல்கிற மாதிரி நம்ம அந்த பிரச்சனையை பிடிச்சிக்கிட்டே இருக்கிறதுனால நம்மளால் இந்த பிரபஞ்சம் கொடுக்கறத வாங்க முடியல. இதுதாங்க உண்மை. கொஞ்சம் கதையை ரிவைண்ட் பண்ணி இன்னொரு தடவை கேளுங்க, அந்த உண்மைத்தன்மை உங்களுக்கு புரியும். அதாவதுங்க, வாழ்க்கையில் இந்த பிரபஞ்சம் நமக்கு எல்லா நேரத்திலும் சில விதமான இன்புட்டுகளை கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம அதை வாங்க மறுக்கிறோம். நம்ம வாழ்க்கையில் நடந்த வேதனைகள், வருத்தங்கள், துக்கங்கள் அதை பிடிச்சிக்கிட்டே இருக்கிறதுனால எனக்கு இப்படி தான், எனக்கு அது கிடைக்காது, இது கிடைக்காது அப்படின்னு சொல்லி அந்த புதிய நறுமணம் வந்த மாதிரி பல சூழ்நிலைகள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். நம்ம அதை பிடிச்சிக்கிறது இல்லை. காரணம் என்னன்னா இந்த சூழ்நிலையை கெட்டியாக நீங்கள் பிடிச்சிட்ருக்கீங்க. இப்போ புரியுதுங்களா?
அது வருத்தமாக இருக்கலாம், உங்கள் பையனுக்கு நடந்த நிகழ்வாக இருக்கலாம், உங்கள் மனைவி கிட்ட நடந்த நிகழ்வாக இருக்கலாம், உங்கள் அப்பா அம்மா கிட்ட நடந்த நிகழ்வாக இருக்கலாம், உங்கள் மாமனார் மாமியார் கிட்ட நடந்த நிகழ்வாக இருக்கலாம், இல்லை உங்கள் உறவு முறையில், உங்கள் நண்பர்கள் வட்டாரத்தில், தொழில் சார்ந்த இடத்துல ஏதோ ஒரு நிகழ்வை கெட்டியாக பிடிச்சிக்கிறீங்க. அது இருந்தால் தான் உங்களால் வாழ்க்கையை ரன் பண்ண முடியும்னு சொல்லி வேகமாக பொருளாதாரத்தை நோக்கி ஓடிட்டே இருக்கிறீங்க. நான் சொல்கிறேங்க, ஜென்மத்தில் அந்த பொருளாதாரத்தை நம்ம அடைய முடியாது. நான் அடையணுங்கிறதுக்காக தான் இந்த வழியே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ கொஞ்சம் மனதளவில் மாற்றம் கொண்டு வாங்க. நமக்கு வெளி சூழ்நிலையிலிருந்து இந்த பிரபஞ்சம் நமக்கு என்னென்ன கொடுக்குதோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணுங்கள். அதுக்கு நான் என்ன செய்யணும்? மனதளவில் மாற்றம் கொண்டு வரணும். பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், பரவாயில்ல. இன்றைக்கி ஷார்ட்டாக ஒரு 5 பாயிண்ட்டாக நான் சொல்கிறேன். நீங்கள் இதை செயல்படுத்தி பாருங்கள், அற்புதமான ரிசல்ட் வரும். மனநிலையில் மாற்றம் கொண்டு வரணும்னா அதுக்கு முன்னால் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லிடுறேங்க. குழந்தை காலம் இருக்கு இல்லைங்க, சின்ன குழந்தை பாருங்கள், அம்மா அடிப்பாங்க, ஒரு 10 நிமிஷம் கழித்து அப்புறம் அம்மா கிட்டே வந்து விளையாடுவாங்க. ஏன்னா அவங்க மனசில் எந்த வருத்தத்தையும் அந்த வேதனையும் வச்சிருக்கிறது இல்லை. ஸோ அதுதான் நிகழ்காலம். ஸோ நம்மெல்லாம் கொஞ்சம் வயசான உடனே அதை அப்படியே மனசில் வச்சுக்கிறோம். என்றைக்கோ ஒன்று நடந்திருக்கும், அன்றைக்கி பாருங்கள் நம்ம பத்திரிக்கை கொடுக்கும்போது இந்த மாதிரி தானே அவர் பண்ணார் அப்படின்னு சொல்லி 20 வருஷமாக அந்த கதையை பேசிகிட்டு இருப்போம். ஏன்னா அதை நீங்கள் பிடிச்சு வச்சுருக்கிறீங்க. அந்த மாதிரி பிடிச்சு வச்சுருந்தா இந்த பிரபஞ்சம் கொடுக்கறத உங்களால் அப்சர்வ் பண்ண முடியாது. இவ்வளோதாங்க கான்செப்ட். இப்போ புரியுதுங்களா? ஸோ நிகழ்காலத்தில் இருக்கணும்னு சொன்னீங்கன்னா அந்த குழந்தைத்தனமாக எந்த நமக்கு வருத்தங்கள் வேதனைகள் நடந்திருந்தாலும் அதை விட்டுட்டு ப்ரெசண்ட்டில் இப்போ இருங்க. நமக்கு இப்போ வயசாயிடுச்சுனாலும் அந்த வயசுலேயும் ஏதாவது ஒரு சூழ்நிலை நடந்திருக்கும், ஒரு ப்ளஸ் நடந்திருக்கும், ஒரு மைனஸ் நடந்திருக்கும், ஒரு தொழிலில் நஷ்டம் நடந்திருக்கும், எல்லா சூழ்நிலைகளும் நடந்திருக்கும், ஒரு உறவு முறையில் சண்டை நடந்திருக்கும். அதெல்லாம் பிடிச்சிக்காம சரி ஓகே அப்படின்னு நீங்கள் நிகழ்காலத்தில் தெளிவாக இருந்தீங்கன்னா, அந்த குழந்தை மாதிரி நீங்கள் செயல்பட்டால் இந்த பிரபஞ்சம் கொடுக்கறத ஈஸியாக நம்ம கேட்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பிரபஞ்சம் என்ன கொடுக்கும்? நம்ம என்ன கேட்குறோமோ கொடுக்குங்க. நம்ம மனநிலையில் மாற்றம் கொண்டு வந்துட்டு நீங்கள் என்ன வேணும்னு சிறப்பாக கேட்குறீங்களோ 100% இந்த பிரபஞ்சம் அற்புதமாக கொடுக்கும். நமக்கு கேட்கவும் தெரியல, மனசை சரியாக வச்சுருக்கவும் தெரியல. அந்த மீன் கடைக்கார மாதிரி அந்த வாசம் தான் எனக்கு சிறந்த வாசம் அப்படின்னு சொல்லி பல வருத்தங்களை வேதனைகளை கையில் பிடிச்சிட்டு உட்காந்துட்டே இருக்கிறோம். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஸோ செயல்படுத்துங்க, அந்த மாற்றத்தை கொண்டு வாங்க, வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த 5 விஷயங்கள் என்னங்கிறத பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு செல்ஃப் டாக் பண்ணுங்க. அதாவது நம்மளாம் என்ன நினைக்கிறோன்னா தேவையில்லாதையே பேசிகிட்டு இருக்கோம். எங்கள் மாமியார் இப்படி பண்ணிட்டாங்க, எங்கள் கணவர் இப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு 10 வருஷமாக பேசிகிட்டு இருக்கோம், 15 வருஷமாக பேசிகிட்டு இருக்கோம். என் சம்மந்தி இப்படி பண்ணிட்டாரு, என் தம்பி சொத்து பிரிக்கும் போது இப்படி பண்ணிட்டான், எங்கள் அக்கா இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு 20 வருஷமாக இதையே பேசிகிட்டு இருக்கீங்க. அந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கும். இருந்தாலும் அந்த மனசில் வந்து எனக்கு இன்னும் ஆறலை, அது எப்படி அப்படி பண்ணலாம், நான் எவ்வளவோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு கதை பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. உங்களுக்கு என்ன வேணும்? உங்களுக்கு என்ன வேணுங்கிறத தெளிவாக நமக்கு கேட்க தெரியல. மாமியாரோட சந்தோஷமாக இருக்கணுமா? செல்ஃப் டாக் பண்ணுங்கள். மாமியார் உங்களுக்கு சண்டை போடுற மாமியாராகவே கூட இருக்கலாம், நெய்பர்ஸ் உங்களுக்கு சண்டை போடுறவங்களாக கூட இருக்கலாம், இப்போ house owner tenant, house owner சண்டை போடுறவங்களா கூட இருக்கலாம். நீங்கள் உங்களுக்கு என்ன தேவைன்னு கேட்க தெரியல. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஐயோ இப்படி திட்டாங்களே, அப்படி திட்டாங்களே, என் கணவர் இப்படி திட்டாரேன்னு சொல்லிட்டு அதையே பிடிச்சிட்டு இருக்கிறீங்க. அதை கொஞ்சம் விட்டுடுங்க. விட்டுட்டு உங்களுக்கு உங்கள் கணவர் எப்படி இருக்கணும், உங்கள் மாமியார் எப்படி இருக்கணும், உங்கள் மருமகள் எப்படி இருக்கணும், உங்கள் பையன் எப்படி இருக்கணும், உங்கள் புள்ள எப்படி இருக்கணும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எப்படி இருக்கணும், பிஸ்னஸ் பிளேஸில் உங்கள் சப்பார்டினேட்ஸ், உங்கள் சூப்பர்வைசர்ஸ், உங்கள் பாஸ் எப்படி இருக்கணுங்கிறத பாசிட்டிவாக செல்ஃப் டாக் பண்ணுங்கள். நடக்கலைன்னாலும் பரவாயில்லைங்க, செல்ஃப் டாக் நீங்கள் பண்ணுங்கள். என்ன தேவையோ அதை பாசிட்டிவாக கேளுங்க. நான் சந்தோஷப்படுற மாதிரி என்கிட்ட வேலை செய்கிறவங்களாம் ரொம்ப அற்புதமாக நலமாக வேலை செய்கிறாங்க, நான் சந்தோஷப்படுற மாதிரி என் மாமியார் என்கிட்ட ரொம்ப அன்பாக இருக்காங்க, இந்த சூழ்நிலையை இந்த இறைவன் கொடுத்துருக்கு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னு கேளுங்க. ஸோ நம்ம என்ன தேவையோ அதை கேளுங்க. First process self talk. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கேள்வியாக இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பையன் விஷயத்துலையோ, ஒரு பொண்ணு விஷயத்துலையோ, நம்ம கணவர் விஷயத்துலையோ, இல்லை நம்ம கூட பிறந்தவங்க விஷயத்துலையோ எந்த முடிவும் நம்ம எடுக்க முடியாது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இப்படி இருந்தால் பரவாயில்ல, அப்படி இருந்தால் பரவாயில்ல, என் பையன் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டா பரவாயில்ல, என் பொண்ணு இந்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிட்டா பரவாயில்லன்னு சொல்லிட்டு நீங்களே பல கற்பனைகளில் இருக்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன், அந்த விஷயத்தை இறைவன்கிட்ட கொடுத்துடலாம். எப்படி இருக்கலாம்? கேள்வியாக இருங்க. என் பையனுக்கு, என் பையன் விஷயத்தில், பொண்ணு விஷயத்தில் எது நடந்தால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேனோ அதனை இந்த இறைவன் எனக்கு சிறப்பாக கொடுத்துருக்கிறாரு, அந்த சூழ்நிலை எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குதுன்னு சொல்லி கொஞ்சம் தேவைகளை கேளுங்க. தேவைகளை கேட்குறதே இல்லை. என் பையன் அந்த பையனை லவ் பண்ணுறான், என் பொண்ணு இப்படி பண்ணுது, நான் சொல்கிற மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்குது, நீ என்னமோ பண்ணு, குட்டிச்சவராகவும் வாழ்க்கை நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுக்க ஆரம்பிச்சிடுறீங்க. அதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. உங்களுக்கு என்ன தேவை? உங்கள் பையன் லைஃப் நல்லா இருக்கணும், உங்கள் பொண்ணு லைஃப் நல்லா இருக்கணும், அதுதான் கேட்கணும். இந்த விஷயத்தில், என் பையன் விஷயத்தில், கல்யாண விஷயத்தில் அல்லது படிப்பு விஷயத்தில் எது நடந்தால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குமோ அது சிறப்பாக இந்த இறைவன் எனக்கு நலமாக நடத்தி கொடுத்துட்ருக்காரு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னு கேளுங்க. முடிஞ்சு போச்சு. அப்போது உங்கள் மனநிலையில் மாற்றம் வந்துடும். அந்த மனநிலையில் மாற்றம் இருந்தால் தான் இந்த பிரபஞ்சம் கொடுக்கறத நீங்கள் அப்சர்வ் பண்ண முடியும். ஓகேங்களா? அடுத்தது மூணாவது விஷயம், நன்றியுணர்வு, கிராட்டிடியூட் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த இறைவன் பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம் நமக்கு தேவையானதை அள்ளி கொடுத்துருக்கு. சுவாசிக்கிறோம், காற்று கொடுத்துருக்கு, சூரிய ஒளி கொடுத்துருக்கு, பஞ்சபூதங்களான நீர், நிலம், நெருப்பு, காற்று, பல வகையில் இந்த நல்லவன் கெட்டவன் எதுவுமே பார்க்காம நமக்கு அள்ளி கொடுத்துருக்கு. நம்ம நன்றி சொல்லணுமா இல்லையா? நம்ம வாழ்க்கையில் என்ன கிடைச்சிருக்கோ அதுக்கு நன்றி சொல்லுங்கள். ஒரு வீடு கிடைச்சிருக்கலாம், ஒரு வாடகை வீடு கிடைச்சிருக்கலாம், ஒரு டூ வீலர் கிடைச்சிருக்கலாம், வீட்டில் ஒரு 4 பொருட்கள் இருக்கலாம், சட்டை போட்டிருக்கோம், என்னென்ன உங்களுக்கு கிடைச்சிருக்கோ அதுக்கெல்லாம் நன்றி சொல்லுங்கள். ஒரு நல்ல நண்பர்கள், ஒரு கெட்ட நண்பர்கள், எதுவாக இருந்தாலும் நன்றி சொல்லுங்கள். இன்றைக்கி இந்த நிகழ்வு நடக்குதுன்னா அது நல்லதாக இருந்தாலும் சரி, சிறப்பு குறைவாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு காரணம் நமக்கு அது உணர்த்துது அப்படின்னு சொல்லி நன்றி சொல்லுங்கள். யாரையுமே திட்ட வேண்டாம். இதுதான் மனதளவில் மாற்றம் கொண்டு வர்றது. ஸோ நன்றி உணர்வாக இருங்க. இருக்கிற பொருளுக்கு, நபருக்கு, பணத்துக்கு எல்லாத்துக்குமே நன்றி உணர்வாக செயல்படுங்க. ஈஸியாக நீங்கள் இந்த பிரபஞ்சம் சொல்கிறத கொடுக்கறத அப்சர்வ் பண்ணிக்கலாம். நாலாவது விஷயம் டிசிஷன் மேக்கிங். முடிவு எடுக்கிறதே இல்லைங்க, குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது. ஒரு கஷ்டம் வந்துடும், ஒரு பிஸ்னஸ் லாஸ் ஆகிடும், முடிவு செய்யணும். நம்ம தானே அந்த பிஸ்னஸை தேர்ந்தெடுத்தோம், நம்ம தானே வட்டிக்கு வாங்கணும். 3 ரூபா வட்டிக்கு வாங்குறது, 4 ரூபா வட்டிக்கு வாங்குறது, 7 ரூபா வட்டிக்கு வாங்குறது, யார் வாங்கணும், எதுக்காக வாங்கணும்? அந்த பிஸ்னஸில் லாபம் வந்துடும் அப்படிங்கிற ஒரு ஆசையின் காரணமாக செயல்படுத்துகிறீங்க. நீங்கள் மனநிலையில் மாற்றம் கொண்டு வந்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம் அற்புதமான தொழிலை உங்களுக்கு கொடுக்கும். இன்கேஸ் ஒரு லாஸ் ஆயிடுச்சுனாலும் அதுலேருந்து ஈஸியாக வரத்துக்கு உண்டான சூழ்நிலையை இந்த பிரபஞ்சம் நமக்கு உணர்த்தும். அதை ஏன் கேட்ச் பண்ணுறது இல்லைன்னா நம்ம இந்த 3-4 பாயிண்ட்டை சரியாக செய்யாதனால தான் கஷ்டத்தில் இருக்கோம். புரியுதுங்களா? செயல்படுத்துங்க, டிசிஷன் மேக்கிங் எடுங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கு முடிவு பண்ணுங்கள். என்ன சாப்பிட்ணும் நீங்கள் டிசைட் பண்ணுங்கள், என்ன ட்ரெஸ் போடணும் நீங்கள் முடிவு பண்ணுங்கள், என்ன இப்போ சமைக்கணும் நீங்கள் முடிவு பண்ணுங்கள், இந்த நேரத்தில் என்ன செய்யணும், இன்றைக்கி என்னென்ன பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறத டிசிஷன் எடுங்க. சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் நீங்கள் டிசிஷன் எடுத்தீங்கன்னா பெரிய விஷயங்கள் ரொம்ப சூப்பராக நலமாக டிசிஷன் எடுக்கலாம். ஸோ சின்ன சின்ன விஷயங்களுக்கு அப்பப்போ டிசிஷன் எடுங்க. அஞ்சாவது விஷயம், தேர்ந்தெடுக்கிற வேலை. இயல்பு தொழில் அப்படிங்கிறது ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், சிறப்பாக லிங்க் அனுப்பியிருக்கேன், பாருங்கள். அதாவது எந்த வேலை செய்கிறது அப்படிங்கிறது முடிவே பண்ணுறதில்ல. அவன் இந்த வேலையை செஞ்சுட்டான் சார், லாபம் சம்பாதிச்சிட்டான்னு சொல்லிட்டு அதிலே போய் விழுகிறது. அந்த தொழில் நமக்கு செட் ஆகுமா செட் ஆகாதா அப்படிங்கிறது கேட்குறதே கிடையாது. நீங்கள் நான் சொன்ன இந்த 4 பாயிண்ட்டை செயல்படுத்திட்டு இறைவனர்களால் எனக்கு ஒரு அற்புதமான பிஸ்னஸ் நலமாக சிறப்பாக கொடுத்துருக்கேன், எனக்கு நல்ல வருமானம் வந்துட்டுருக்கு, இறைவனுக்கு நன்றின்னு நீங்கள் கேளுங்க. கேட்டிங்கன்னா ஒரு அற்புதமான தொழிலை, நீங்கள் ரசிக்கிற தொழிலை, நீங்கள் நேசிக்கிற தொழிலை, லாபம் வர தொழிலை இந்த இறைவன் இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். ஒரு தொழில் செய்கிறீங்க, நஷ்டம் வருது, ஏன் வருது? அந்த தொழில் உங்களுக்கு செட் ஆகலை. இந்த கான்செப்டே புரிஞ்சிக்காமல் மேலும் மேலும் வட்டிக்கு வாங்கி வட்டிக்கு வாங்கி அவங்ககிட்ட வட்டிக்கு வாங்கி அந்த வட்டிக்கு இன்னொரு இடத்துல வட்டிக்கு வாங்கி எப்படியாவது நான் மேலே வந்துடணும் மேலே வந்துடணும்னு சொல்லிட்டு அந்த தொழிலை பற்றிய புரிதல் இல்லாமல் அந்த பிஸ்னஸில் இறங்குறது, இதுதான் தவறு. ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்கன்னா 200% நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு 1 வருஷம் ஆகுதோ 5 வருஷம் ஆகுதோ 10 வருஷம் ஆகுதோ தெரிஞ்சுக்கிட்டு அந்த வேலையில் இறங்குங்க. இயல்பு தொழில் நம்ம எப்படி செய்யணும், எப்படி கண்டுபிடிக்கணும், லாஸ் ஆனாலும் எப்படி வெளியில் வரலாங்கிறத ஒரு 6 வீடியோ போட்டிருக்கேன், சிறப்பாக லிங்க்கில் அனுப்பியிருக்கேன், நலமாக பாருங்கள். ஓகேங்களா? ஸோ தொழில் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு வேலை செய்கிறோம்னாலும் சரி, ஒரு தொழில் செய்கிறதா இருந்தாலும் சரி, நம்ம மனசுக்கு பிடிச்சிருக்கணும். கேட்குறதே இல்லைங்க. நான் வந்து ட்ரேடிங் பண்ணுறேன், சீட்டு நடத்தினேன், அதை பண்ணினேன், இதை பண்ணினேன், எதுக்குங்க? எது வேணால் செய்யலாம், உங்கள் மனசுக்கு பிடிக்கணும். அந்த கான்செப்டுக்கு வந்துட்டு நீங்கள் தொழிலை செஞ்சீங்கன்னா இந்த பிரபஞ்சம் நமக்கு அள்ளி கொடுக்கும். இவ்வளோதாங்க கான்செப்ட். இந்த 5 பாயிண்ட்டை நீங்கள் செயல்படுத்திங்கன்னா நம்ம மனசில் ஒரு நல்ல மாற்றம் வரும்.
நல்ல மாற்றம் வந்தால் எந்தெந்த சூழ்நிலைகள், எந்தெந்த நல்ல சூழ்நிலைகள் நம்மளை சுற்றி வருதோ இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். அந்த இறைத்தன்மை நமக்கு கொடுக்கும் பொழுது நீங்கள் அதை எக்ஸிக்யூட் பண்ணால் போதும். நீங்கள் எதையும் அதை தேடி போக வேணாம், நீங்கள் அதை செயல்படுத்தினா போதும், நமக்கு சூப்பரான ரிசல்ட் இருக்கும். நல்ல பொருளாதாரம், நல்ல மகிழ்ச்சியாக, எந்த ஒரு வருத்தம், வேதனை, துக்கம் இல்லாமல், ஒரு ஃப்யூச்சரை பற்றி ஒரு பயம் இல்லாமல் ரொம்ப நலமாக இருக்கலாம். செயல்படுத்தி பாருங்கள். இதில் ஏதாவது சந்தேகம்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். நலமாக பேசி அற்புதமாக செயல்படுத்தலாம். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் சிறப்பாக நலமாக நம்ம சந்திக்கலாம். மிக்க நன்றிங்க.